நான்கு சென்டிமீட்டர் அளவில் உருவாக்கப்பட்ட பத்து சென்சார்களை கொண்ட செயற்கைக்கோளை சென்னையை சேர்ந்த ரிபாத் ஷாரூக் மற்றும் குழுவினர் வெற்றிகரமாக நாசா உதவியுடன் ஏவியுள்ளனர். இந்தியாவிலிருந்து இதுபோன்ற செயற்கைக்கோள் நாசாவால் அங்கீகரிக்கப்பட்டது இதுவே முதல் முறையாகும். அந்த குழுவினருடன் நமது மூத்த செய்தியாளர் சுபாஷ் சந்திரபோஸ் நடத்திய சிறப்பு நேர்காணலை தற்போது காணலாம்.
இந்த செயற்கைக்கோள் வடிவமைப்பதற்கு முன்பதாக உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் என்ன பின்னணியிலிருந்து வந்தீங்க, உங்கள் குடும்ப பின்னணி என்ன, நீங்கள் படித்தது என்ன, அதை பற்றி சொல்லுங்கள்.
என்னோட பேர் ரிபாத் ஷாரூக். நான் ஸ்பேஸ் கிட்ஸ் இண்டியா ஆர்கனைசேஷனோட லீட் சயின்டிஸ்டாக இப்போ இருக்கேன். நான் வந்து இப்போ டுவெல்த் முடிச்சுட்டு பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் ஃபஸ்ட் இயர் வந்து படிச்சுட்டு இருக்கேன். I am from Pallapatti in Karur. So வந்து எங்கள் எங்கள் ஃபேமிலி வந்து நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு டீம் ப்ராஜெக்ட். நாங்கள் ஏழு பேர் சேர்ந்து பண்ண project. We have team from all over India.
நானூறுக்கும் மேற்பட்ட பேர் பங்கேற்றிருக்காங்க இந்த போட்டியில். ஒரு எழுபது பேர் தேர்வு செய்யப்பட்டாங்க உலகம். இந்தியாவிலேருந்து நீங்கள் ஒருத்தர் மட்டும் தான், உங்கள் குழு மட்டும் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. இதில் என்ன தனிப்பட்ட விசேஷம் என்ன, இதனுடைய முக்கிய செய்தி என்ன, இது இது ஏவப்படுவதனால என்ன விஷயங்கள் நமக்கு கிடைக்கப்படும்?
ஆக்சுவலாக இந்த சேட்டலைட் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரீஇன்ஃபோர்ஸ்டு கார்பன் ஃபைபர் பாலிமர் அப்படின்ற ஒரு மெட்டீரியல் யூஸ் பண்ணி த்ரீ டி பிரிண்டிங் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி த்ரீ டி பிரிண்ட் செய்யப்பட்ட சேட்டலைட். இது வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ஃப்யூச்சர் ஸ்பேஸ் மிஷன்ஸ் வந்து இதோட டேட்டாவை யூஸ் பண்ணி மோர் எக்கனாமிக்கலாக அதே மாதிரி பெட்டர் சிஸ்டம்ஸ் வந்து டெவலப் பண்ணி இன்னும் நல்ல பெட்டர் ஸ்பேஸ் கிராஃப்ட்ஸ் வந்து லோ, அதாவது வந்து எக்கனாமிக்கலாக வந்து நம்மளால் செய்ய முடியும். தென் இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது மார்ஸ்லலாம் குடியேறதை பற்றி இப்போ வந்து ஆராய்ச்சிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் மார்ஸில் குடியேறணும்னா நீங்கள் மார்ஸ்க்கு போகிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு கிட்ட ஆகும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கான உணவை வந்து நீங்களே விண்வெளியில் தயாரிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஸோ அதுக்காக வந்து நாங்கள் இந்த சேட்டலைட்லேயே இந்த சேட்டலைட்லேயே வந்து சில விதைகளை அனுப்பி விண்வெளியில் விவசாயம் வந்து செய்கிறதுக்கு பாசிபிளா அப்படின்ற எக்ஸ்பெரிமெண்ட்டு இதில் சேர்த்திருக்கோம். ஆக்சுவலாக இந்த செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா இது வந்து டெக்னாலஜி டெமான்ஸ்ட்ரேட்டர் சேட்டலைட்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இது வந்து ஆர்பிட்டாலில் லான்ச் பண்ணுறதுக்காக டெவலப் செஞ்சது. பட் ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து இதை ஸ்பேஸில் டெஸ்ட் பண்ணுறதுக்காக சப் ஆர்பிட்டலில் வந்து லான்ச் பண்ணுவாங்க. அதுதான் வந்து டெக்னாலஜி டெமான்ஸ்ட்ரேட்டர் சேட்டலைட் அப்படிம்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதில் மிகப்பெரிய சேலஞ்ச் என்னென்னா எல்லா சென்சாரையும் அந்த ஃபோர் சென்டிமீட்டர் க்யூப்குள்ளே வைக்கணும். ஸோ வந்து இது வந்து மிகப்பெரிய சேலஞ்ச்.
இது விஷயங்கள் செய்வதற்கு உங்கள் குடும்பத்தில் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டது, நீங்கள் என்னென்ன விஷயங்களை ச சேலஞ்சிங்காக இருந்தீங்க, உங்களுடைய குடும்ப இதை பற்றி சொல்லுங்கள்.
எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் டேட் வந்து ஒரு சயின்டிஸ்ட். அவர் வந்து ஆஸ்ட்ரோனமி பற்றி ரிசர்ச் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் தான் என்னோடய இன்ஸ்பிரேஷன். அவர் வந்து he is no more, he passed away. So அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னை வந்து வீட்டில் நீ ரொம்ப படி அந்த மாதிரிலாம் வந்து ப்ரெஷர் பண்ணாமல் நீ நான் படி அந்த டைமில் படி, தென் வந்து உனக்கு எதில் பேஷனோ அதில் வந்து நீ உன்னோட இன்ட்ரெஸ்ட் வந்து காமி அப்படின்னு சொன்னாங்க.
நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பில் எடுத்த உள்ள மதிப்பெண்கள் என்ன, நீங்களுடைய செய்த சாதனைகளுக்கும் உங்களுடைய மதிப்பெண்களுக்கும் பார்க்கும்போது எப்படி இருக்குது?
ஆக்சுவலாக நான் டுவெல்த்தில் வந்து செவன் ஃபிஃப்டி மார்க்ஸ் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய கவலையாக இல்லை. Because வந்து I focused on other things. At the same time I maintain my mark in a decent way. So அதனால் வந்து மார்க் தான் உங்களுக்கு தரும், பேர் புகழ் தரும். அது இல்லாமல் அவங்க நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ படி, அதுதான் வந்து உனக்கு பின்னால் வந்து உனக்கு அதான் வந்து நீ லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்கு உதவும்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து எங்களுக்கு வந்து எப்படின்னா, we are fully orient on research. So எங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
மாணவரானது மிகப்பெரிய ஒரு குழுவாக அமைத்து ஒரு மிகப்பெரிய சாதனையை செய்திருக்காங்க. என்ன மாதிரி விஷயங்கள் வந்து இது சொல்லப்படுது? இதில் மாற்றம் செய்யணும் என்ன நினைக்கிறீங்க?
எல்லாருக்குமே வந்து ஒரு தளம் தான் தேவைப்படுறது. பணம், தளம், இது ரெண்டு, அண்ட் புரிதல். இப்போ பேரண்ட்ஸுக்கு வந்து தன்னோட குழந்தை வந்து ஆராய்ச்சியில் ஈடுபடணும்னு நினச்சா அந்த ஆராய்ச்சியில் ஈடுபடுறதுக்கான வசதி வசதி அப்படிங்கிறது நான் பொருள் வசதியோ பண வசதி பற்றி நான் பேசலை. அட்லீஸ்ட் அந்த சூழல் அமைச்சு கொடுக்கணும். நீ படி, நீ படித்தாதான் நாளைக்கு அது சோறு போடும், இல்லைன்னா உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப என்ன ஆகுறது, அந்த குழந்தை வந்து மனசளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டு ஒரு நாற்பது வயசு வரைக்கும் ஏதோ ஒரு கம்பெனியில் போய் உட்காந்து வேலை செஞ்சு அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் டிப்ரெஷனில் போயிடுறாங்க நிறையா குழந்தைங்க. ஸோ அப்படி இல்லாமல் அவங்களுக்கு இருக்கிற அந்த க்ரியேட்டிவிட்டியை நம்மளால் என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் க்ரியேட் பண்ணால் இந்தியா கூடிய சீக்கிரத்தில் நிஜமாவே அப்துல் கலாம் கண்ட கனவு பலிக்கும்.